வாங்க, நோன்பு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்கு ஜாலர் பரோட்டா செஞ்சிடலாம். ஜாலர் பரோட்டாக்கு ஒரு இரநூறு கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேம்மா, சலிச்சிட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு ரெண்டு சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு பத்தை தேங்காய், தேங்காய் மூடியில் பாதி மூடி ஒரு பத்தை வச்சுருக்கேன், ஒரு முட்டை. இப்போது இந்த நல்லா மிக்சியில் இதை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வடிகட்டணும். இப்போது தேங்காய், பெருஞ்சீரகம், ஒரு முட்டை எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து வடிகட்டி வச்சுருக்கேம்மா. இப்போ இந்த இந்த கலவையில் மாவை கொட்டி கலந்துடலாம். மா மாவு இந்த பதத்துக்கு கரைச்சாச்சுமா. இந்த கட்டி முட்டிலாம் இருக்கக்கூடாது ஒன்று கூட, அந்த பொடி கண்ணில் இறங்காது. அதனால் இதை மிக்சியில் இதை நல்லா இதை அரைச்சிக்கலாம். மிக்சியில் அடிச்சுட்டு இன்னொரு தடவை அதை வடிகட்டிக்கலாம். ஒரு சின்ன திப்பாக இருந்தாலும் அதில் இறங்காது. பார்த்துங்களா, நல்லா நைஸாக அடிச்சிட்டேன். இதை ஒரு வடிகட்டி வடிகட்டிட்டு அப்புறம் சுட ஆரம்பிக்கலாம். அதுக்குமா ஒன்று ஒன்று செஞ்சிட்டேன். அதில் கொஞ்சம் மேலே நெய் செஞ்சு தடவிடலாம். நெய்யை லேசாக தடவிக்கிட்டு இந்த பாருங்க, பழைய ம காலத்து கோலம் மாதிரி இருக்கிறதுனால அது வந்து இது பாருங்க சொட்டிக்கிட்டே இருக்குது. இல்லாமா சரிங்களா, எவ்வளோ பொருவலாக அழகாக வந்திருக்கு. இந்த செல்லை கையில் வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு நான் படுற பாடு. இன்னும் ஒன்று சுற்றிடலாம். இந்த கையில் செல்லை வச்சுக்கிட்டா செஞ்சு காட்ட முடியல உங்களுக்கு. இந்த மாதிரி பாட்டிலில் தான் ஓட்டை போட்டு வச்சுருந்து இதில் தான் நாங்கள் இவ்வளோ நாள் சுட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் வீடியோ எடுக்கிறதுனால அது இதுங்க முடியல. வீட்டில் ப பசங்களாம் யாரும் இல்லை இதை செல்லை பிடிச்சிக்கிறதுக்கு. அதில் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க, அப்போ தான் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்மளாம் நம்ம நல்லமாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும் எல்லாத்தையும். ம் இதுக்கு வந்து ஒரு ஸ்டப்பிங் வச்சு உள்ளடை வச்சு செய்யலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பார்த்தாங்களா, பூ நல்லாயிருக்கா, கோலம் நல்லா இருக்கா போட்டது? இன்னும் கொஞ்சம் முருவணும். கொஞ்சம் முருவலாக இருந்தால் தான் நல்லது. இது நல்லா முருவலாக இருக்குது பார்த்தாங்களா. ஆ எடுத்தாச்சு. இப்போ இன்னொன்று செஞ்சிடலாம். மாவை எடுத்து சலசலன்னு ஊற்றணும்.
பாட்டிலாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும்மா. நம்ம இஷ்டப்பட்டு என்ன செய்கிற போகிறோமோ அதுதான். பூ இதை மாதிரி போட்டால் தான் நல்லா முருவலாக இருக்கும். நல்லா பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள், யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். வேகட்டும். பாருங்கம்மா, எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சுமா. இப்போ இதுக்கு ஒரு ஸ்டப்பிங் ரெடி பண்ணிடலாம். பார்த்துங்களா, நல்லா என்ன அழகாக வந்திருக்குன்னு. இதுக்கு ஸ்டப்பிங் ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒன்று ஸ்டப்பிங் ஒன்று ரெடி பண்ணிடலாமா. அதுக்கு நூறு கோழியை, பொரித்த கோழியை சின்ன சின்னதாக பிச்சு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் தான். இரநூறு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றி கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நெய் நிறையா வேணாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். இதுக்கு கறி குழம்பு, கோழி குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். கறி குழம்பு, கோழி குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். இந்த ஸ்டப்பிங் செஞ்சு சாப்பிட்டாலும் முர்த்தபா மாதிரி நல்லாயிருக்கும். இஃப்தாருக்கு புள்ளவ பசங்க இது செஞ்சு கடிச்சுவா, அதனால் செய்கிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டம்மா. லேசாக வதங்கியிருக்குமா. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கறி பொரிக்கக்குள்ளே இஞ்சி பூண்டு போட்டு தான் பொரிச்சிருக்கு, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். இப்போது கொஞ்சமாக மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக காரம் சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். இப்போ இதிலே கறியை சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இது இன்னும் கொஞ்சம் வதங்கி வரட்டம்மா. அளவுக்கு வதங்கினா போதும்மா. ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சுமா. சரிங்களா? இப்போ இதில் ரெண்டு ஜாலர் எடுத்து வச்சுருக்கோம்மா. அந்த பார்த்தங்களா ரெண்டு இருக்குது. அதில் நடுவால் ஸ்டஃபிங்கை வச்சாச்சு. இதை வந்து இப்படியே திருப்பி மூடிக்கணும். இந்த பக்கத்தையும் நல்லா இப்படி மூடிடணும். இப்படி மூட்டி இதில் வந்து முட்டை கோட்டிங் வைக்கலாம். நான் இன்றைக்கி முட்டைலாம் கோட்டிங்லாம் வைக்கலம்மா, இப்படியே சும்மா தான் வச்சுருக்கிறேன். இந்த ஜாலர் முஸ்தபாவோட கஸ்டர்ட் பவுட்ரு போட்டு எல்லா பழங்களும் போட்டு ஒரு சர்பத்து கரைச்சிருக்கேன். வாங்க சாப்பிட்லாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்கள், பார்த்தாங்களா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. எடுத்து சாப்பிட்டு தான் காட்ட முடியல, நான் ரொம்ப வச்சுருக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.